உத்தரப்பிரதேசத்தில் விடைத்தாளில் jai sri ram எழுதிய மாணவர்கள் பாஸ் செய்யப்பட்ட விவகாரத்தில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஜோன்பூரில் வீர் பகதூர் சிங் பூர்வாஞ்சல் பல்கலைக்கழகம் என்கிற பார்மசி பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு பி.ஃபார்ம் மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு செமஸ்டர் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வின் முடிவுகள் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெளியானது. அப்போதுதான் செமஸ்டர் தேர்வு முடிவுகள் மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் நன்றாக படிக்கும் மாணவர்களை விட குறைவாக மற்றும் சுமாராக படிக்கும் 4 மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை வாங்கியுள்ளனர். இதனால் நன்றாக படிக்கும் சக மாணவர்களுக்கு இதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி தாங்கள் சந்தேகப்படும் மாணவர்களின் விடைத்தாளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வாங்கி பார்த்ததில் அவர்கள் jai sri ram, ஜெய் ஹனுமான், ஜெய் பஜ்ரங்பலி போன்ற வார்த்தைகளையும் சினிமா பாடல்களையும் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களின் பெயர்களையும் எழுதி வைத்திருப்பது தெரியவந்தது. இந்த விவகாரம் அந்த மாநிலத்தில் பேசுபொருளாக மாறியது. இதில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி அந்த பல்கலைக்கழகத்தின் மாணவர் தலைவர் விடைத்தாளின் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பிரதமர், முதல்வர், கவர்னர், துணைவேந்தர் ஆகியோருக்கு கடிதம் எழுதினார். அதில் பல்கலைக்கழக அதிகாரிகள் சிலரின் துணையுடன் 0 மதிப்பெண் பெறும் மாணவர்கள் கூட 60% மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரத்தில் ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் உத்தரவின் பேரில் பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்தனா சிங் விசாரணையை மேற்கொண்டார். அதில் மாணவர்களிடம் லஞ்ச பணம் பெற்றுக்கொண்டு முறைகேடாக ஆசிரியர்கள் அதிக மதிப்பெண்களை வழங்கியது தெரியவந்தது. இதனையடுத்து மோசடி பேராசிரியர்களான வினய் வர்மா மற்றும் ஆஷிஷ் குப்தா ஆகிய இருவரும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மருத்துவத்துறையில் பயிலும் மாணவர்களை இப்படி காப்பியடிக்க வைத்து ஆசிரியர்களே பாஸ் செய்ய வைப்பது இந்த சமுதாயத்தின் எதிர்காலத்துக்கே அச்சுறுத்தலாக அமையும் என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.